பகுதி 3. கண், காது, மூக்கு, சென்சரி அவேர்னஸ். கண், காது, மூக்கு, நாக்கு, உடல் என்கிற ஐந்தையும் தமிழில் ஐம்புலன்கள் என்கிறோம். இவை ஐந்தும் தான் நமது மூளைக்கு தகவல்கள் பெற்றுத்தரும் ஆண்டனாக்கள், சென்சார்கள். மொத்தத்தில் தகவல் பெறுவதற்கு உதவும் ஐம்பெரும் வாசல்கள். பல்வேறு அம்சங்கள் பொருந்திய கைபேசியை, காரை, மடிக்கணினியெல்லாம் அட இவை என்னவெல்லாம் செய்கிறது என்று வியப்புடன் பார்க்கிறோம். அவற்றையெல்லாம் விட பல ஆயிரம் மடங்கு மேம்பட்டவை இந்த ஐம்புலன்கள். ஆனால் இவற்றினால் கிடைக்கக்கூடிய முழு பலன்களையும் எல்லோரும் பெறுவதில்லை. காரணம், இவற்றை முறையாகவும் செழுமையாகவும் முழுமையாகவும் பயன்படுத்துவதில்லை. டாவின்சி கோட் என்ற புத்தகம் எழுதிய டான் பிரவுன் சொன்னது இது. மனிதர்கள் ருசி தெரியாமல் சாப்பிடுகிறார்கள், உணர்வில்லாமல் தொடுகிறார்கள், மனதில் வாங்காமல் கேட்கிறார்கள், நினைக்காமல் பேசுகிறார்கள், பார்க்காமல் வெறுக்கிறார்கள், வாசனை அறியாது சுவாசிக்கிறார்கள் என்று. சமையலறையில் இருக்கும் சல்லடை தட்டுகளில் காலப்போக்கில் அடைப்புகள் வந்துவிடுவதைப் போல ஏசி ஃபில்டர்களில் புகை உள்வாங்கிகளில் தூசிகள் அடைத்து கொண்டு அவற்றின் வேலை திறனை குறைத்து விடுவது போல ஐம்புலன்களின் வேலை திறனும் நாளடைவில் குறைந்து போகிறது. அதிகம் பயன்படுத்தப்படாத எதுவும் காலப்போக்கில் மக்கி போகிறதோ இல்லையோ செயல்பாட்டில் மங்கிவிடும். ஐம்புலன்கள் விதிவிலக்கல்ல. என்ன இது? கண், காது, மூக்கு, நாக்கு போன்றவற்றை சரியாக பயன்படுத்தவில்லையா? அதெப்படி? தினசரியே பயன்படுத்தி கொண்டுதானே இருக்கிறோம். பயன்படுத்தாமல் இருக்கவும் முடியுமா என்ற கேள்வி வருகிறதா? கரெக்ட், வரத்தான் வேண்டும். பயன்படுத்தத்தான் செய்கிறோம். ஆனால் எப்படி, எவ்வளவு தூரம் என்பது பற்றித்தான் இந்த விவாதம். முழுதும் பயன்படுத்துவதில்லை என்று குறை சொல்வது சரியா இல்லையா என்பதை கீழே கொடுக்கப்பட்டிருக்கும் இரண்டு பத்திகளை படித்து பார்த்த பின் சொல்லுங்கள். இரண்டு நபர்கள் அவர்கள் அனுபவத்தை விவரிக்கும் இரண்டு பத்திகள் இது. முதல் நபர், நான் சத்தியம் தேட்டருக்கு படம் பார்க்க போனேன். படம் பார்த்துவிட்டு வந்தேன்.
இரண்டாவது நபர், நான் சத்தியம் தேட்டருக்கு போனேன். அடே அப்பா, வாசலில் எவ்வளவு கூட்டம்! அதுவும் எல்லோரும் இளைஞர்கள் இளைஞிகள். ஜீன்ஸ் பேண்ட்டும் வண்ண வண்ண டிஷர்ட்டும் சந்தோஷமாக சிரித்து பேசிக்கொண்டு சுவர்கள் மீது அமர்ந்து கொண்டு, தவிர அது படம் விட்ட நேரம் போல இருக்கிற வாகனங்களையும் கார்களும் என்ஜின் சத்தமும் ஹாரன் சத்தத்துடன் காலருகில் சைலன்சர்களில் இருந்து வந்த மோதிய சூடான காற்று. வழுவழுப்பான படிக்கட்டுகளில் தாவி ஏறி கவுண்டரில் நின்று ஒரே போல கருப்பு சீருடை அணிந்திருந்த இளம் ஊழியர் கேட்ட கேள்விகளுக்கு ஆங்கிலத்தில் பதில் சொல்லி டிக்கெட் வாங்கி அரங்குக்குள் போகையிலேயே டபுள் பாப்கார்ன் வாங்கி அது பொரியும் வாசனையும் அதன் மீது போடப்பட்ட வெண்ணெய் உருகும் வாசனையும் தூவப்பட்ட மிளகுத்தூளின் தும்மல் வரவழைக்கும் சிறு குறுகுறுப்பும், மற்றதை எழுத தேவையில்லை அல்லவா? படத்தை பார்க்க திரையரங்குக்குள் போவதற்குள் இவ்வளவும் நடக்கிறதா இல்லையா? முதலில் தன் அனுபவத்தை விவரித்த நபர் எப்படி சொன்னார்? இரண்டாபவர் எப்படி சொன்னார்? யார் தன்னுடைய புலன்களை கூடுதலாக பயன்படுத்தியிருந்தார்? சிலர் சாப்பிடுவார்கள். எப்படி தெரியுமா? ஆவாவ் என்று வாயில் அள்ளி போட்டுக் கொள்வார்கள். என்ன சாப்பிட்டார்கள், அதன் சூடு, மணம், பதம், சுவை எதுவும் அவர்கள் கவனித்திருக்க மாட்டார்கள். வேறு சிலர் அப்படி இல்லை அல்லவா? இருவருக்கும் ஒரே போல உணவு வழங்கப்பட்டாலும் ஒரே அளவு நேரம் கொடுக்கப்பட்டாலும் இப்படிப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கவே செய்கின்றன. காரணம், சிலர் அவர்களது புலன்களை முழுதும் பயன்படுத்துவதில்லை. சுற்றுலா போனால், விருந்தினர் வீட்டுக்கு போனால் என்று எங்கே போனாலும் இலகுவாக மேலோட்டமாக செய்பவர்கள் எல்லாம் அவர்கள் புலன்களை மிக குறைந்த அளவே பயன்படுத்துகிறார்கள். ஆண்ட்ராய்டு போன்களில் எவ்வளவு அம்சங்கள் இருக்கின்றன? அந்த போன்களை வைத்திருக்கும் அனைவருமா எல்லா அம்சங்களையும் பயன்படுத்துகிறார்கள்? கண்ணிருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய் என்று ஒரு சொல்லாடல் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இவர்களையும் சேர்த்துத்தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று தோன்றுகிறது. கண் இருப்பவர்கள் எப்படி ஐயா பார்க்காமல் இருப்பார்கள் என்று இன்னமும் கூட சிலருக்கு சந்தேகம் வரலாம். வரட்டும், அந்த சிலரில் நீங்களும் இருக்கலாம். இப்போது உங்களுக்கு ஒரு டெஸ்ட். இந்த புத்தகத்தின் இந்த குறிப்பிட்ட பக்கத்தை குறிப்பிட்ட வரியை படித்து கொண்டிருக்கும் நீங்கள் இன்னும் சற்று நேரத்தில் படிப்பதை நிறுத்த வேண்டும். நிறுத்திவிட்டு என்றால் எந்த சொல்லின் மீது கண் பார்வை இருந்ததோ அந்த சொல்லின் மீதே கண் பார்வை குத்திட்டு இருக்க வேண்டும். அடுத்த சொல்லுக்கு போகக்கூடாது.
அப்படியே கண்களை வைத்துக்கொண்டு உங்களுக்கு பக்கவாட்டுகளில், அதாவது வலது மற்றும் இடது பக்கங்களில் இருக்கும் பொருள்களை பார்க்க முடிகிறதா என்று சோதியுங்கள். இடது வலது பக்கங்கள் என்றால் கண் விழிகளை கண்ணின் இடது வலது ஓரங்களுக்கு நகர்த்தி பார்ப்பதில்லை. விழியும் கருமணியும் வைத்த சொல்லின் மீதே இருக்க வேண்டும். அப்படி விழியை நேராக இருக்கும் எழுத்தின் மீது வைத்தவாறே பக்கவாட்டுகளில் எவ்வளவு தூரம் தெரிகிறது என்று கவனியுங்கள். நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதை காட்டிலும் கூடுதலாக தெரியலாம். ஆம், நாம் நேராக பார்க்கும்போதே பக்கவாட்டுகளில் இருப்பனவும் நம் பார்வை வளையத்தில் இருக்கின்றன. ஆனால் நாம் கவனிப்பதில்லை. இப்படி கவனித்தால் நம் பலம் கூடுதலாகும் இல்லையா? எல்லோரும் வல்லவரே என்று நான் எழுதியிருக்கும் புத்தகத்தில் குறிப்பிடப்படும் ஒரு சம்பவத்தை அப்படியே தருகிறேன். ஒருவரால் அவரது பார்வையை எவ்வளவு தூரம் விரிவாக்கம் செய்ய முடியும் என்பது தெரியும். புத்த பிக்கு ஒருவரிடம் சேர்ந்து பலவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒருவன் புத்த மடம் ஒன்றில் போய் சேர்ந்தான். சேர்ந்த அவனுக்கு அங்கு வகுப்பு ஏதும் எடுக்கப்படவில்லை. மாறாக அவனை அங்கே வேலை செய்ய சொன்னார்கள். தரையை கூட்டுவது, கழுவுவது, கதவுகளை துடைப்பது போன்ற வேலைகள் செய்தான். ஒரு மாதமாயிற்று. குருவான பிக்குவிடம் போய் எப்போது எனக்கு பாடங்கள் ஆரம்பிக்கும் என்று கேட்டான். அதற்கு பதில் ஏதும் சொல்லாமல் கொடுத்த வேலையை செய் என்று சொன்னார். செய்தான். மேலும் ஒரு மாதமாயிற்று. ஏதும் சொல்லித்தராமல் இப்படி வேலை வாங்குகிறார்களே என்று அவனுக்கு கோபம். மீண்டும் பிக்குவிடம் போய் கேட்டான். இந்த முறை அவர் பதில் ஏதும் சொல்லாமல் கொடுத்த வேலையை பார் என்பது போல ஒரு பார்வை பார்த்தார். எரிச்சலுடன் போனான். என்னடா இங்கு வந்தோம், இது நமக்கு தேவையா? ஏதும் கற்றுத்தராமல் வேலை மட்டும் வாங்குகிறார்களே என்று மனதிற்குள் புழுங்கினான். வருத்தம் மேலிட்டது. ஆனாலும் சொல்லப்பட்ட வேலையை தொடர்ந்து செய்தான். அன்று மாலை அவன் வேலை செய்து கொண்டிருந்த போது திடீரென அவனை யாரோ பின்பக்கம் இருந்து ஒரு அடி கொடுத்தார்கள். திடுக்கிட்டு திரும்பி பார்த்தால் யாரையும் காணோம். சுற்றுமுற்றும் பார்த்தான். அவன் அடி வாங்கியதை சிலர் பார்த்தது தெரிந்தது. அவனுக்கு அவமானமாக போய்விட்டது. ஆனாலும் வேலையை தொடர்ந்தான். அடுத்த 2 மணி நேரத்தில் யாரோ அவனை பின்பக்கம் இருந்து திடீரென உதைத்தார்கள். யார் என்று அவனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்படியாக அடுத்தடுத்து அவன் எதிர்பாராத நேரங்களில் அவனுக்கு அடியும் உதையும் கிடைத்தது. வலி, அவமானம், கோபம் மூன்றும் சேர்ந்து அவனை வதைத்தது. கொஞ்சம் யோசித்ததில் எல்லாம் அந்த புத்த பிக்குவின் வேலையாகத்தான் இருக்கும் என்று தோன்றியது.
யுத்தக்கலை சொல்லித்தர கேட்டு வந்தால் சொல்லித் தராததுடன் வேலை வாங்குகிறார். அதை கேட்டால் கண்டபடி, அதுவும் மறைந்து நின்று அடிக்கிறார். இனி இங்கிருந்து பயனில்லை, போய்விட வேண்டியதுதான். ஆனால் அதற்கு முன் அந்த பிக்குவை சரியாக ஒரு அடியேனும் அடித்துவிட்டுத்தான் போக வேண்டும் என்று முடிவு செய்தான். சரியான தருணத்திற்காக காத்திருந்தான். அந்த தருணம் அடுத்த நாளே வந்தது. பிக்கு பெரிய பாத்திரம் ஒன்றில் அன்றைய உணவிற்காக எதையோ காய்ச்சி கொண்டிருந்தார். அவன் சத்தம் வராதவாறு அடிமேல் அடி வைத்து அவருக்கு பின்பக்கம் போய் நின்று கொண்டான். அவன் கையில் ஒரு கனத்த துடுப்பு. பிக்குவை தலையில் அடிப்பதற்காக துடுப்பை ஓங்கினான். துடுப்பை வேகமாக பிக்குவின் தலையில் அடிக்க எத்தனித்தான். துடுப்பு அவர் தலையில் அடிப்பதற்கு முன்பாக அவர் துடுப்பை பிடித்து தள்ளிவிட்டார். இதை பிக்கு பின்புறம் திரும்பி பார்க்காமலேயே செய்தார். அவனுக்கு வியப்பு தாங்கவில்லை. அதெப்படி பின்பக்கம் நடந்ததை பார்க்காமலேயே உணர்ந்து கொண்டீர்கள் என்று பிக்குவிடமே கேட்டான். தம்பி, உனக்கு வகுப்பு ஆரம்பமாகிவிட்டது. இதுதான் உனக்கு முதல் பாடம் என்றார். கண் என்ற அதி அற்புதமான சாதனம் நம்மிடம் இருக்கிறது. அது நாள் முழுக்க வேலை செய்கிறது. ஆனால் அதன் வேலை எப்படி இருக்கிறது? அதன் முழு திறனையும் நாம் பயன்படுத்திக் கொள்கிறோமா? பார்வை என்பதிலேயே பல பரிமாணங்கள் உண்டு. முதலாவது எவ்வளவு தூரம் அகலம் பார்க்கிறோம் என்பது. இதை பயிற்சி மூலம் அதிகரிக்கலாம். இரண்டாவது எவ்வளவு தூரம் ஊன்றி பார்க்கிறோம் என்பது. ஆழமாக ஊடுருவி பார்ப்பது. சிலர் பார்வை அப்படித்தான் கூர்மையாக இருக்கும். கண் என்ற ஒரு புலன் பற்றியே இன்னொரு தகவலும் பார்க்கலாம். 1750ஆம் ஆண்டு ஒரு 16 வயது பையனுக்கு விபத்து நிகழ்ந்து அவன் வாதத்தில் வீழ்ந்தான். அவனால் அவனுடைய கைகால்கள் எதையும் அசைக்க முடியாது. மேலும் பேசவும் முடியாத நிலை. மற்றவர் பேசுவதை கேட்கலாம், பார்க்கலாம், கண்களால் சாடை செய்யலாம், அவ்வளவுதான். அதற்கு மேல் ஏதும் செய்ய முடியாது. என்ன தம்பி, தண்ணீர் வேண்டுமா என்றால் ஆம் என்றோ இல்லை என்றோ கண்விழி அசைவுகளால் தான் தெரிவிக்க வேண்டும். அப்படியென்றால் அவனால் எப்போதும் இரண்டே விதமாகத்தான் எதையும் தெரிவிக்க முடியும். நிலைமை இப்படி என்பதால் கேள்வி கேட்பவர்தான் விவரமாக கேட்க வேண்டும். அவன் கண் அசைவுகளினால் சொன்ன பதில்களை ஆராய்ந்ததில் தெரிய வந்தது, ஆம் என்பதிலேயே 17 வகைகளும் இல்லை என்பதில் 16 வகைகளும் இருந்ததாக சொல்கிறார்கள்.
ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எப்படி இருக்கிறது என்று எவரேனும் கேட்டு அதற்கு நீங்கள் கண்விழிகளை அசைப்பது மூலமாகவே மட்டுமே பதில் சொல்ல வேண்டும் என்றால் எப்படி செய்வீர்கள்? கொஞ்சம் செய்துதான் பாருங்களேன். மிகவும் நன்றாக இருக்கிறது என்று, சுமார் என்று, நன்றாகவே இல்லை என்று, கொஞ்சம் நீளம் என்று, சீக்கிரம் முடிந்துவிட்டதே என்று. வித்தியாசமாக செய்ய முடிகிறதல்லவா? ஆனால் முன் எப்போதாவது கண்களை இவ்வளவு தூரம் பயன்படுத்தியிருக்கிறீர்களா? மேலும் மற்றவர் அவர்களது கண்கள் மூலம் அவர்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிவித்த பல்வேறு உணர்வுகளை, செய்திகளை, வேண்டுகோள்களை, நிராகரித்தல், கேலி, பொறாமை உணர்வுகளை கவனித்திருக்கிறீர்களா? NLPயில் ஆராய்ந்து மற்றொரு பயன் தரும் தகவல் தருகிறார்கள். அது கண் அசைவுகள் பற்றியது. பதில் சொல்பவர் கண் அசைவுகளை கவனித்தால் போதும். அவர் எதையாகிலும் கற்பனை செய்து சொல்கிறாரா, நினைவுபடுத்தி சொல்கிறாரா, படமாக யோசிக்கிறாரா, ஓசையாக யோசிக்கிறாரா என்றெல்லாம் சொல்லிவிடலாம். இவ்வாறு சொல்கிறது NLP. எவரும் அவருக்கு ஏற்கனவே தெரிந்ததை, அவர் ஏற்கனவே பார்த்திருப்பதை மனதில் நினைவுபடுத்தி பார்க்கும்போது அவரது கண்மணியான கருவழி அவருடைய கண்ணின் இடது ஓரமாக போகும். அதுவரை நடக்காததை, அவர் பார்க்காததை, கேட்காததை அவர் தன் மனதில் உருவாக்கி பார்க்கும்போது கண்விழி அவரது வலது பக்கமாக நகரும். இவையெல்லாம் ஆயிரக்கணக்கானவர்களை ஆராய்ந்ததில் கிடைத்த தகவல்கள். அதாவது ஒருவரது தலைக்குள் நடக்கும் குறிப்பிட்ட செயல்பாட்டுக்கு அவரது கண்கள் குறிப்பிட்ட திசையில்தான் நகரும் என்பது ஆராய்ச்சியாளர்களின் முடிவு. கண்மணி இரண்டும் ஒரே போல நகரும் திசைகளும் அது சமயம் அவர்கள் மூளை மற்றும் மனது செய்யும் வேலைகளும். கண்கள் வலதுபுறமாக பார்க்கும் பொழுது என்னவெல்லாம் நடக்கும்? மனதில் உருவத்தை உருவாக்கும் போது, மனதில் ஒளியை உருவாக்கும் போது, மனதில் உடல் ரீதியானவை குறித்து படங்கள் உருவாக்கும் போது, இடதுபுறமாக உருவத்தை நினைவுபடுத்தி பார்க்கும்போது, ஒளியை நினைவுபடுத்தி பார்க்கும்போது மனதிற்குள் பேசிக்கொள்வது. தேர்ந்த NLP நிபுணரால் இவற்றை வைத்து ஒருவர் பொய் சொல்கிறாரா, இட்டுக்கட்டி சொல்கிறாரா, நினைவுபடுத்தி சொல்கிறாரா என்றெல்லாம் கண்டுபிடித்துவிட முடியும். இதையெல்லாம் பயன்படுத்தினால் போலீஸ் வேலைக்கு ஆளெடுக்கும் HR மேலாளர்கள், நிறுவன தலைவர்கள், விற்பனையாளர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் கூடுதல் தகவல்கள் பெறுவார்கள்.
மேலும் விவரமாக சொல்வதென்றால், கருவிழி கற்பனைகளுக்கு வலது பக்கமும் நினைவில் இருப்பனவற்றை யோசிக்க இடது பக்கமும் நகர்ந்து நிற்கும். தவிர வலது இடது பக்கங்களிலேயே மேல் பக்கமா, பக்கவாட்டிலா, கீழ்ப்பக்கமா என்பது கூடுதலாக அவர் மனதில் ஓடும் எண்ணங்களை காட்டிக் கொடுக்கும். இவையெல்லாம் கண் என்ற ஒரு புலன் பற்றியது மட்டுமே. இப்படியாக மேலும் 4 புலன்கள் நம் வசம் உண்டு. NLP பரிந்துரைப்பது இந்த 5 புலன்கள் பற்றியும் கூடுதலாக தெரிந்து கொண்டு கூடுதலாக பயன்படுத்தினால் உங்கள் முயற்சிகள் எதை நோக்கி இருந்தாலும் அவை செழுமையடையும் என்பதுதான். புலன்கள் 5ஆக இருந்தாலும் பயன்பாட்டை அதிகரித்து கூடுதல் பலனடைய எல்லோருக்கும் வாய்ப்பு தருவன 3 என்று சொல்லலாம். அவை கண்கள், காதுகள் மற்றும் உடல். அதாவது பார்ப்பது, கேட்பது மற்றும் உணர்வது. NLPயில் இவற்றை சுருக்கமாக VAK என்கிறோம். அதாவது விஷுவல், ஆடிட்டரி மற்றும் கினஸ்தட்டிக். இவற்றை பற்றி இனி சற்று விரிவாக பார்ப்போம். இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று ஒருவருடைய ஆதிக்க புலனாக இருக்கலாம். அதாவது சிலர் பார்ப்பதில் வல்லவர், சிலர் கேட்பதில், சிலர் தொடு உணர்வால் கூடுதல் பலம். வலு பலம் என்பது போக அவர்கள் அதிகம் பயன்படுத்தும், அவர்கள் சௌகரியமாக உணரும் வழிமுறை அதுவாக இருக்கலாம். கவனித்திருப்பீர்கள், சிலர் எவரேனும் பேசினால் கண்களை மூடிக்கொண்டு கேட்பார்கள். சிலருக்கு கேட்பதை விட படிப்பது அல்லது வரைபடங்களை கண்டு புரிந்து கொள்வது சுலபமாக இருக்கும். இவர்கள் எல்லாம் பார்வை மக்கள், அதாவது விஷுவல் பீப்புள். இப்படியாக கேட்பது உணர்வதில் வல்லமை பெற்ற சில மருத்துவர்கள் நாடி பார்த்தே, வயிற்றை அழுத்தி பார்த்தே, கழுத்தில் தொட்டு பார்த்தே நோயை அதன் தீவிரத்தை கண்டுபிடிப்பார்கள். சிலர் எதிராளி சொல்லாமலேயே முகத்தை பார்த்தே அவர்களுக்கு பசிக்கிறதா, கோபமாக இருக்கிறார்களா என்பது போன்றவற்றை சொல்வார்கள். உணர்வுகள் கண்டுபிடிக்கும் திறன் இது. துணி வாங்கும்போது அதன் எடை, வளவளப்பு முதலியவற்றை வைத்து வாங்குவார்கள். சிலர் முகர்ந்து பார்ப்பார்கள். நான் எனது புத்தகங்கள் வெளிவந்ததும் அவற்றை ஒரு குழந்தையைப் போல அதிக நேரம் கையில் வைத்திருப்பேன். தடவி பார்ப்பேன், முகர்ந்து பார்ப்பேன், புரட்டி பார்ப்பேன், பிறகுதான் படித்து பார்ப்பேன். இன்று 3 விதமானவர்கள் பயன்படுத்தும் வார்த்தைகளிலேயே அவர்கள் எந்த வகை என்பதற்கான குறிப்பு இருக்கும். உதாரணத்துக்கு, நான் காலையில் 7 மணிக்கே போய் பார்க்கிறேன், ஒரு பயலையும் காணோம். வயக்காடு மொத்தமும் காலியாக கிடக்கு. இங்கிட்டு எங்கள் ஆளுக எவனையாயிலும் கண்டீகளான்னு டீ கடையில் விசாரித்தேன். இப்படி சொல்பவர் எந்த புலனை அதிகம் சார்ந்திருக்கிறார்? கண்களைத்தானே. அதே விஷயத்தை காதுகளை அதிகம் சார்ந்திருக்கும் பயன்படுத்தும் வேறு ஒருவர் எப்படி சொல்வார்? 7 மணிக்கே போயிட்டேன், ஒரு பயவுள்ள சத்தமும் கேட்கல, மொத்த இடமும் அமைதியாக கிடக்கு. எங்க ஆளுக வந்து போன மாதிரி ஏதோ சத்தம் கேட்டுச்சான்னு டீ கடையில் கேட்டேன். அடுத்து தொடு உணர்வு, செயல்பாடு ஆகியவற்றில் அதிக கவனமும் ஈடுபாடும் கொண்டவர் சொல்வார், 7 மணிக்கு வயல்ல இறங்கி செருப்பு போடாம வெறுங்காலில் நடக்கிறேன், எதிரில் வர ஒரு ஆள் இல்லை. எங்க ஆளுக எவனாச்சும் வந்து டீ குடிச்சானா, இங்கே நான் வந்து பேசினானான்னு கேட்டேன். உங்களோடு பேசுபவர்களின் வார்த்தைகளை இந்த கோணத்திலிருந்து கவனித்து பார்த்தால் அவர்களுடைய வகை தெரிய வரும். அப்படிப்பட்ட வார்த்தைகளில் சொல்லும்போது அவர்களுக்கு உரையாடலில் கூடுதல் ஈடுபாடு வரும். அவர்களிடம் அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளும் தன்மையும் அதிகரிக்கும். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம் கடுத்தது காட்டும் முகம் என்கிறார் திருவள்ளுவர். ஐயன் வள்ளுவர் NLPயிலும் மாஸ்டர் போல. ஐம்புலன்களை வலுப்படுத்துவது. ஜென் ஞானிகளில் சிலர் பாறை வளர்வதன் ஓசையை கேட்பார்களாம். பாறை வளர்கிறதா என்பதே கேள்வி. அதில் அது வளர்வதன் ஓசையா? பூ பூக்கும் ஓசையே கேட்க முடியாதவர்கள் நாம். உங்கள் ஐம்புலன்களின் திறனை மேம்படுத்த கீழ்கண்டவற்றிற்கு விடை கண்டுபிடியுங்கள். கோபத்தின் நிறம் என்ன? இனிப்பின் சப்தம் என்ன? இசையின் வடிவம் என்ன? மற்றவர்கள் மனதுக்குள் யோசிப்பதன் சத்தம் உங்களுக்கு கேட்குமா? பயிற்சி 1. கேட்டல் பற்றியது. படிப்பதை சற்று நிறுத்திவிட்டு நீங்கள் இருக்கும் அறையில் சுழலும் மின்விசிறியின் ஒலியை கேட்கிறீர்களா? வேறு எதன் மீதும் கவனம் போகக்கூடாது. மின்சார விசிறியில் ஒலி மட்டும் அல்லது அங்கே தொடர்ந்து கேட்கும் ஏதாவது ஒரு ஒலியை மட்டும் கேட்க வேண்டும். உங்கள் காதுகள் கேட்கும், ஆனால் மனம் அலைப்பாயும், வேறு எதையெதையோ யோசிக்கும். விடலாகாது. அதை பிடித்து இழுத்து மீண்டும் மின்சார விசிறியின் ஒளி மீது நிறுத்த வேண்டும். இப்போதைக்கு காது, மனம் எல்லாம் அதை மட்டுமே கவனிக்க வேண்டும்.
பயிற்சி 2. இது உணர்தல் பற்றியது. 3 அழகான பொருட்களை கற்பனை செய்து கொள்ளுங்கள். பூ, பேனா மற்றும் அரிசி. கண்களை மூடிக்கொண்டு அவற்றை தூக்கி மேலே போட்டு அவற்றை தலையால் தாங்குவதாக கற்பனை செய்யுங்கள். இப்போது அவை மெல்ல மெல்ல தலையில் இருந்து கீழ் இறங்குவதாக உணருங்கள்.